Hello friends, welcome to Citizen Crew. நாங்கள் இப்போ மலேசியாவுக்கு போக போகிறோம். என்னதான் இருந்தாலும் சாமி பக்தின்னு ஒன்று இருக்கணும். போகும்போது ஏதோ சக்தி தான் நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு போவோம். அதனால் சாமியை கும்பிட்டுட்டு எந்த இதாக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம்.
அம்மா தாயே மஞ்சமாரி அம்மா, இந்த குளக்கட்ட கோயந்தம் பொழப்பு கலங்கின கம்மா தண்ணி மாதிரி இல்லாம தெளிஞ்ச ஆத்து தண்ணி மாதிரி தங்கு தடை இல்லாம சல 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 ஓடுறதுக்கு நீதான் தாயே அருள் புரியணும்.
கிளம்பிட்டோம். அப்படியே வந்து வெளியில் ஏர்போர்ட்டு போகிற வழி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டீட்டெயிலாக முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து போடுவோம். ஏய், ரெண்டு பேரும் மேட்சிங்காக போட்டிருக்கீங்க. ரெண்டு பேரும் கவனிக்கவே இல்லையே. ஓகே, நாங்கள் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்துட்டோம். சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இப்போ செக்இன் பண்ண போகிறோம். கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, ரொம்ப நாள் திருப்பி உள்ளே போகிறது. எது இருக்குது எது இல்லை, லக்கேஜ்லாம் நிறையா எடுத்துகிட்டு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்கணும். அதனால் செக்இன்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பரபரப்பு இல்லாமல் ஃப்ரீ ஆகிட்டு கொஞ்சம் கால் பண்ணுறோம். சாரி, மெசேஜ் பண்ணுறேன், கால் பண்ணுறேன்ற பாருங்கள் பதட்டத்தில். இப்போவே
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Bye bye. வெற்றிகரமாக அவங்க அம்மா வந்து முடிச்சுட்டு வந்துட்டா. இமிக்ரேஷன்லாம் ஒரு வழியாக ஒரே பதட்டத்தில் ரொம்ப டென்ஷன் படுத்துட்டாங்க.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஒரு வழியாக நாங்கள் முடிச்சாச்சுப்பா. எப்படியோ செக்யூரிட்டி செக் முடிச்சு வந்தாச்சு, சாப்படிச்சு வந்தாச்சுங்க. ஏர் ஏஷியாவில் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க கேள்விப்பட்டேன். லக்கேஜ் கூட அரை கிலோ கூட எக்ஸ்ட்ரா விட மாட்டேங்கிறாங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
ஒரு வழியாக சமாளிச்சாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 1.5 கிலோ ஹேண்ட் லக்கேஜில் அதிகம். நாங்கள் இப்போ அதை செக்இன்லாம் பண்ண, நாங்கள் வேறு ஊர்லேருந்து சந்தை மிச்சர்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். சந்தை மிச்சரை வாங்கிக்கிட்டு முறுக்கு வாங்கிக்கிட்டு
அவசரப்பட்டு குத்தி உடைச்சிட்டேன். என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்கப்படாதா? சரி. ஆமா, கும்போணத்துல வத்த குழம்பு வச்சா போலீஸ் பிடிச்சிருமா?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்மளோட நாட்டோட கலாச்சாரத்தை காமிக்கிறதுக்காக போகிறோம். நம்ம ஏர்போர்ட்டு அப்படியே பல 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 பழம் தான் வச்சுருக்காங்க. நல்லா ஜம்முன்னு சோஃபா செட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம போய் அங்கே உட்காருவோம். இதெல்லாம் டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு, சென்னையோட டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் தெரியுதா? இன்றைக்கி ஒரு விஷயம் என்னென்னா, idli.comனு இங்கேயும் திறந்துருக்காங்க. ஆனால் இட்லி தெரியல. இதில் ஏதோ பீஸா மாதிரி இருக்குது. தோசையா? அது தோசை தான், பீஸா மாதிரி கட் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் இட்லி கட்டிட்டு வந்துட்டோம். எங்கே போனாலும் இட்லி தானே நமக்கு. ஸோ கேட் நம்பர் 7 and 9 லாஸ்ட்டுமே இங்கேருந்து நடந்து போகிறதுக்குள்ள கால்லாம் வலிக்குது.
வா உட்காந்துட்டு போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். ஏர்போர்ட்டில் வந்து ஒரு பெட்டு மாதிரி இங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் எங்களுக்கு 2 hours இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்தாச்சு உள்ள. ஸோ என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு தூக்கத்தை போடுவோன்னு சொல்லி ஓகே எல்லாம் முடிச்சு வந்தாச்சு. எங்களோட கேட் நம்ம 7ல இருந்து இந்த ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். ஏதோ பாருங்க, இந்த ஃப்ளைட்டு தான். கரெக்டாக ஃப்ளைட் உள்ளே போகிறோம். புகழ் எங்கே போகிறோம்?
Going to Penang and Malaysia.
பின்ன
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
அப்பா இருக்குது பாருங்க.
அப்படியா? நாங்கள் இந்த வண்டியில் தான் போகிறோம். அவ்வளோ கொஞ்சம் தூரம் தான் போக போகிறோம். புகழ் உள்ள போ. We are going entering the flight. அப்படியா? ஆ ஓகே. ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
மார்னிங்.
டேய், என்ன உன் முகர கட்டைக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா?
நாங்கள் வந்துட்டோம். சேஃப்டி இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கான் புகழ். என்ன இருக்குங்க? எல்லாம் இல்லை வேணாம். ஓகே ஏறி ஆயிடுச்சு. ஓகேவா? ஆல்மோஸ்ட் ஃபுல்லு தான் நினைக்கிறேன். காலியாக தான் இருக்க மாதிரி இருக்கு சில சமயம்.
Oh my God.
Flight move ஆக ஆரம்பித்து விட்டது.
முன்னாடி போகுது.
ஆமாம், ரிவர்ஸ்லேயே போகிறாங்க.
இங்க வச்சாங்களே, நம்ம படம் பார்க்கலாம்.
ஆ ஆ எப்படி?
அங்க பாரு.
ஓ, அவர் பார்க்குறாரு. அதை நம்ம எப்படி அவர் டேப் போய் பார்க்குறாரு. ஓ, நீங்கள் ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவீங்களா? பொமக்ரானட் எடுத்து வந்துட்டாங்க. நான் இட்லி எடுத்து வந்து சாப்பிட்டேன்.
ஓகே, இன்னைக்கு லேண்ட் ஆயிட்டோம் மலேசியால.
ஓகே, மலேசியா உள்ள வந்தாச்சு. ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் வந்தாச்சு.
இப்போ நாங்கள் கேஎல் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் பினாங் ஏர்போர்ட்டுக்கு போகணும். பினாங்க்கு வந்து அடுத்த ஃப்ளைட்டு டிரான்சிட் இப்போ மாற போகிறோம். அதுக்கு தான் இப்போ ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஸோ 2 hours இருக்குது கேப்பு. இங்கே ஒரே விஷயம் என்னென்னா மழை டெய்லி பெய்யுதான், ஒரு வாரமாக மழை தானா. ஸோ வந்துட்டு இங்கே ஒரு கவுண்டரில் கேட்டோம், சிம் கார்டெலாம் இதோ இங்கேயே விற்கிறாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடியே. ஸோ மேக்ஸி சிம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. போய் 5 minutes கூட இல்லை, டக்குன்னு எனக்கு ஒரு சிம் கார்டை கொடுத்து ஆக்டிவேட் பண்ண விட்டாங்க. 25 ringgit 7 டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாமா, 20 GB வரைக்கும் அலவுடுன்றாங்க. ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஏர் ஏசியாவோட டொமஸ்டிக் இதுக்கு நாங்கள் வரோம் இப்போது. சூப்பராக இருக்குது. எவ்வளோ பஸ்ஸு தெரியுமா இது ஏர் ஏசியா மட்டும். எங்களுக்கு வந்து கேட் நம்பர் J8, அதனால் அங்கே தேடி போய்கிட்டு இருக்கோம். பாருங்க இந்த ரோடு எப்படி இருக்குது. அரை மணி நேரம் இல்லை, 2 மணி நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் இந்த ஃப்ளைட் வந்துருக்குது எங்களுக்கு.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
மாதிரி ஆடுதுப்பா எல்லாரும். இங்கே பாருங்க என்ன ஆட்டம் ஆடுது எல்லாரும் பாருங்க. அந்த வண்டி என்ன ஆட்டம் ஆடுது. ஐயோ ஐயோ அப்பா என்ன இந்த ஆட்டம் ஆடுது. ஒரே மேகமூட்டம், ஒரே மழை பெய்யுதுன்னாங்க, அதனாலயான்னு தெரியல. என்ன ஆட்டம் அப்படியே பாருங்க. சாமி வேண்டிக்கிறாங்க காப்பாத்துங்கன்னு.
யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா? ஐயோ முடியல.
வயிற்ற கலக்குது அவளுக்குலாம். எல்லாரும் 1 hour தான் ட்ராவலிங் இங்கேருந்து பினாங். பினாங் இங்கே தான் எங்கேயோ ஒரு இடத்துல பீச் ரெசார்ட் தான் போட்டிருக்கோம். சிட்டி உள்ள வந்துட்டோம். Penang international airport. Hi, நாங்கள் இப்போ கிராப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வண்டியை. செம்ம டிராஃபிக்கு சூப்பராக இருக்குது. நிறையா பேர் கேன்சல் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து 24 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது. இங்கேருந்து போகிறதுக்கு 55 ரிங்கெட்ஸ் காமிக்குது. அப்படின்னா 1100 ரூபா. ஓகே தான், போய்கிட்டு இருக்கோம். Bye bye Penang international airport. இப்போ நாங்கள் இருக்க ஹோட்டல் தான். இப்போ உள்ளே வரோம். இதான் ரூம் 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 ஹோட்டல் ஃப்ளெமிங்கோ. ஒரு பாத்ரூம் இருக்குது.
நம்ம என்னது நான் க்ளீன் பண்ண.
ஓகே தான். 3500க்கு பெரிய ரூம், அவ்வளோ பெரிய ரூம், நல்லா நீட்டாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. சத்யா, இங்கே என்ன இருக்குது?
இங்க வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்கு.
இது தர, இது செம்ம இடம். வந்து பாருங்கள், இது பால்கனி. இப்படியே வெளியே உட்காரலாம்.
ஐயோ,
நீங்கள் அப்படியே வந்தால் நாங்கள் 15வது மாடியில் இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க ஹில் இது எப்படி இருக்கு பாருங்க சிட்டி வியூ செம்மையாக இருக்குது.
சிட்டி வியூ.
அதை விட முக்கியமான என்னென்னா, இந்த பில்டிங்கு எங்களை விட டாலாக இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் இதுதான் கடல். எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலு. பகலில் காமிக்கிறேன் பீச் வியூவை. பயமாக இருக்குங்க நிற்க, காற்று எங்களை தள்ளுது அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு. சத்யா, இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். நாங்கள் போயிட்டு அப்படியே வெளியே ஹோட்டலோட ஃப்ரண்ட் வியூ எல்லாத்தையும் எடுத்து அப்படியே உங்களுக்கு அனுப்புகிறேன்.
அப்புறமா நம்ம விளையாட போனோம்.
ஸ்விம்மிங் பூல் வேறு இருக்குது. நாளைக்கு காலையில் ஸ்விம்மிங் பூலில் போகணும். இழுங்க இழுங்க இழுங்க.
லாஸ்டா போனோம். நம்ம லாஸ்டா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு முக்கியமான இடம், அது விளையாடுறதுதான்.
ஓகே. இங்கேருந்து நாங்கள் அப்படியே வெளியே வரோம். வெளியே வந்தால் இதுதான் லாபி, நம்ம ஹோட்டல் லாபி இதுதான்.
நம்ம ஆளுங்க தான் வந்திருக்காங்க, தமிழ் ஆளுங்க தான் இருக்காங்க. பட்டு லோக்கல் தமிழ் ஆளுங்க போல இருக்குது. ஃபங்க்ஷன் ஏதோ நடக்குது. இதுதான் லாபி, இந்த லாபி தான். சத்யா ஏதாவது நீ பேசுங்க இந்த லாபியில்.
கிட்டத்தட்ட மாலு தான். கிட்டத்தட்ட ரெண்டு மால் தான்.
வந்தோம், வந்தால் நம்ம சென்னையிலேருந்து தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அதை பாருங்க, டூரு பஸ்ஸில் எல்லாரும். அது இப்போ நாங்கள் வந்து வெளியே ஹோட்டலு இருக்குது, அப்படியே போய் சாப்பிட்டு வரலான்ட்டு போகிறோம். லோக்கல் ஃபுட்டு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன், அதனால் லோக்கல் ஃபுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் நாங்கள் தங்கின ஹோட்டல். ஓகே, இதை ஃப்ரண்ட்டில் வந்து காமிப்போமா? ஆமால, இதுதான் நம்ம ஹோட்டல்.
Walking area.
Okay, பாருங்க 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 பாருங்க. மொத்தம் 17 மாடி இந்த பில்டிங்க்கு. நாங்கள் இருக்கிறது 15வது மாடி. செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. நல்ல வேலை இப்போ மழை. இங்கே பாருங்க, முக்கியமாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அப்படின்னு தமிழில் போட்டு ஒரு கோயில் இருக்கு பாருங்க. ஆஹா, சூப்பர்ல. நிறையா கம்மசம் நம்ம ஆளுங்க தான், ஃபுல்லாக தமிழ் ஆளுங்க தான். ஸோ நாங்கள் ஹோட்டல் நம்மளது அங்கே இருக்குது, இந்த ரோட்லேயே ஒரே ஸ்ட்ரீட்டு. அங்கே இருந்து இப்படியே வந்தோம்னா நாசிக்கந்தார்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலு. இங்கே வந்து நாசிக்கந்தார்னா எல்லாமே கிடைக்கும், எல்லாம் நம்மளே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த இங்கே வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது வந்து மேகி கோரிங், சிக்கன் மேகி கோரிங்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒரு மேகியில் செய்கிறது. அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருக்கோம். பரோட்டா வித் மீன் குழம்பு தருவாங்க, செம்மையாக இருக்கும். அதுவும் சொல்லியிருக்கோம். இங்கே தான் ரெடி பண்ணுறாரு. இது பாருங்க எப்படி இருக்குது, செம்மையாக இருக்கா? இதெல்லாம் நாசிக்கண்டார், இது பேர் தான் நாசிக்கண்டார். எல்லா ஐட்டமும் இருக்கும். மீன், முட்டை, சிக்கன் பொரிச்சது, மீன் பொரிச்சது, கிரேவி ஐட்டம், ஸ்குவிட்டு எல்லாமே இருக்கும். ப்ரானு அப்படி. இதுதான் மேகி கோரிங், இது பேர்.
என்னன்னா பேரு?
சாரி, நாங்கள் பசி தாங்க முடியாமல் வந்ததில் வீடியோ எடுக்காமல் சாப்பிட்டுட்டோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இவங்க ஷேர் பண்ணி பரோட்டா வேற லெவலில் வந்தது. இது மீன் குழம்பு, இது சாம்பார், ரெண்டுத்தையும் தொட்டு பரோட்டா காலி முன்னாடியே. அது பசியில் தாங்கலை. இது வந்து ஃப்ரைட் ரைஸு. இங்கே பாருங்க, நெத்திலியோட மீன் அதெல்லாம் போட்டு எக்கு, சிக்கனு எல்லாம் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். மொத்தமாக வந்து 26 வெள்ளி, அவ்வளோதான். 26 வெள்ளின்றது ஒரு 500 சம்திங் வரும். ஆனால் நாங்கள் சாப்பிட்டது என்னென்னா நிறையா சிக்கன் வச்சு 2 ஐட்டத்துக்கே 500 ரூபா வந்துடும் நம்ம ஊர்லலாம். அதுக்கப்புறம் பரோட்டா சாப்பிட்டோம், ஒரு ரைட்டு டின் எடுத்துருக்கோம், தண்ணி இது வாட்ரு குடித்ததால அதுக்கும் காசு தாங்க. இப்போ டீ, மேடம்க்கு வந்து சூடாக டீ சாப்பிடணும்னாங்க, அதனால டீ. ஹோட்டலில் சிக்னலில் நிற்கிறோம். ரெட் லைட்டு மாறினோடனே நம்ம கிராஸ் பண்ணலான்னு இருக்கிறோம். இங்கே பார்த்து எல்லா இடமும் நடக்கிறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தெரியுதா? அழகாக இருக்கு ஒரே மாதிரி. இங்கே வந்து வழுக்கி விழுகிறதுக்கு வேலையே இல்லை. இங்கெல்லாம் 24 மணி நேரம் மழை பெய்யுது, இது பண்ணுது. ஆனால் நம்ம ஊரில் ஒரு தடவை மழை பெஞ்சாலே வழுக்கி விழுகிற அளவுக்கு மார்பிள் மாதிரி கல்லை போட்டு வச்சிருக்காங்க செலவு கணக்கு காமிக்க. இப்படிலாம் இருந்தால் விழுக மாட்டோமா? கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும்ல மக்கள், கவர்மெண்ட்டு. நான்லாம் விழுந்திருக்கேன், என் ஒய்ஃபு விழுந்திருக்கா, இதெல்லாம் நடந்திருக்கு.
நானும்
ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ ரஃப்பாக சூப்பராக இருக்குது.
ஒரு வாட்டி கூட வலிக்கவே முடியல.
இங்கே சிக்னலில் ஆளே இல்லைனாலும் சும்மாவாக நிற்கிறாங்க. நம்மளாம் அப்படி இல்லை, இந்நேரம் மூவ் பண்ணிட்டு ஓடி இங்கே பாருங்க. அந்த சைடு சொன்னா இந்த சைட்லையும் பாருங்க, தெளிவாக இருக்குது ரோடு பாதை. நடக்கிறதுக்குன்னு தனி வழி, அதில் ஒரு கடைக்காரன் இருக்க மாட்டான். செம்மையாக இருக்குது இடம். இங்கே பாருங்க நம்ம ஹோட்டல், அதான் போகிறோம். அப்படியே போயிட்டு ஒரு தூக்கத்தை இன்னைக்கு போட வேண்டியதுதான். லெவல்ல இருந்து அப்படியே வந்தோம் வெளியே, என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வந்திருக்கோம். எங்க வந்தா எங்களோட ஸ்விம்மிங் பூலு ஹோட்டலு, அடேங்க அப்பா வேற லெவல். அது அந்த சைடு வந்து கடல்.
போய் கிட்ட போய் காமிங்க.
சரி இதை காமிச்சிட்டு வரேன். ஏய் நீரா சேஃப்டி இல்லைப்பா. அங்கே பாரு, உன்னோட ஐட்டத்தை பாரு, அப்படி இருக்கு பாருங்க. இது வந்து 7 PM வரைக்கும் தான் அலௌடு. அதனால இப்போ இதுக்கு பின்னாடியே கடல் தான். ஃபுல் க்ளோஸ் 7 PM. இது பாருங்க சூப்பராக இருக்குது, சரியான இடம், பின்னாடியே கடல்.
எவ்வளவு ஆழம் இருக்குன்னு சொல்லுங்க.
இது பாருங்க ரெஸ்டாரண்ட்டு.
ஏய்,
இதில் தான் நான் தங்கியிருக்கேன் 15th ஃப்ளோரில். சத்யா
The next day.
புகழ் என்ஜாய் அப்படின்னு. இப்போ மார்னிங் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம வியூ எப்படி இருக்குன்னா ஏற்ற மாதிரியே இப்படி அப்படியே திரும்பினீங்கன்னா இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. அப்படியே இந்த சைடு போனா இது வந்து ஹில் வியூ எப்படி சரியா இருக்கு.
அவன் உள்ள கீழே உட்காந்து போவேன், நீச்சல் அடிக்கிற மாதிரி.
அது அசிங்கமாக இருக்குமோ தெரியலையா?
Dame tu cosita, dame tu cosita, ay.
நான் உட்காந்துருக்கேன்.